ஹாய் வீவர்ஸ், இதுதான் எங்கள் ஊர். நான் கல்யாணத்துக்கு முன்னாடி பிறந்து வளர்ந்த இடம் இந்த கிராமந்தான். என்னோட பேர் ரம்யா. இவங்க தான் எங்கள் அம்மா. எங்கள் ஊர் ஒரு அழகான கிராமம். எங்கள் விவசாயம்தான் பண்ணுறாங்க எல்லாம். எங்கள் கிராமத்தை தான் இன்றைக்கி நம்ம சுற்றி பார்க்க போகிறோம். இங்கே கொல்லியிலலாம் என்னென்ன விளைஞ்சிருக்குன்னு நான் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே எல்லா வகையான செடி வகைகளும் வெஜிடபிள்ஸும் விளையும். இப்போ பார்த்தீங்கன்னா ரோட்டுக்கு ரெண்டு பக்கமும் வந்து ஃபுல்லாகவே விவசாய நிலம். இதில் எல்லா வகையான பயிரும் இடுவாங்க எங்கள் ஊரில். அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாதிரி செடிலாம் போடுவாங்க, பயிரிடுவாங்க. இப்போ இது பார்க்குறோம் இல்லைங்களா, இது வந்து மிளகா செடி. ஆப்போசிட் சைடு இருக்கிறது வந்து பைத்திங்காய், அப்புறம் அதுக்குள்ளேயே லெமன் போட்டிருக்காங்க.
அது என்ன பட்டாணி பொடி அது? அதுவா வேணும்?
ஆ, பூ கிடையாது, சாப்பிடுறாண்ட ஜெரி.
சாப்பிட்ற ஜெர்ரியா அது?
பழம் இருக்கு.
ஜெர்ரி இல்லடா அது, அது ஒரு வகை பட்டாணி.
இப்போ நாங்கள் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்களோட கொய்யா கொல்லியில் தான் இருக்கோம். இங்கே அழகான ஆட்டுக்குட்டிலாம் மேய்ஞ்சிட்ருக்காங்க. எங்கள் கொய்யா கொல்லி பார்த்தீங்கன்னா போன வருஷம்லாம் ஃபுல்லாகவே பயிரிட்டிருந்தோம். ஆனால் அண்ணா மளிகை கடை வச்சுருக்காங்கன்றதுனால அவங்களால பராமரிக்க முடியல. ஸோ இப்போ கொஞ்சம் செடி தான் இருக்குது, மரம்லாம். காய் இப்போ சீசன் இல்லைன்றதுனால காய் அந்த அளவு இல்லை, சும்மா ஒன்று ரெண்டு தான் இருக்குது. சரி கொய்யாக்காய் பறிச்சுட்டு போகலான்னுட்டு வந்தோம். இந்த ஆட்டுக்குட்டி பார்த்தீங்கன்னா அழகாக கொய்யா தழையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எங்கள் கிராமத்தில் பார்த்தீங்கன்னா சுற்றியுமே பச்சை பசேர்னு அழகாக எல்லாமே பயிரிடுறதுனால பார்க்கவே சூப்பராக இருக்கும். இப்போ எங்கள் கொய்யா கொல்லி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் தோட்டம்லாம் இருக்குது, பார்க்கலாம். பாப்பாலாம் ஹாப்பியாக ஆட்டுக்குட்டி கூட விளையாடிட்டு இருக்காங்க. கொய்யா தழையை பறித்து போட்டு விளையாடிட்டு இருக்கா. இவர் மரத்து மேலே ஏறி கொய்யாக்காய் பறிக்கிறாரு பாருங்க. அந்த அளவு காய் பெருசாக இல்லை, செங்காக தான் இருக்குது. அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும், ஃபுல்லாகவே கொல்லி ஃபுல்லாகவே மரமாக இருக்கும். இப்போ மரம்லாம் எடுத்துட்டாங்க.
இது வந்து வாழைத்தோப்பு. இந்த கொய்யா கொல்லி பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அண்ணாண்ட காலிஃப்ளவர், அதுக்கு அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா வாழைத்தோப்பு. சுற்றி ஃபுல்லாகவே விவசாய நிலம். அதில் தான் எல்லாமே பண்ணுவாங்க. இப்போ காலிஃப்ளவர் எதுக்காக பயிரிட்டிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே தென்பெண்ணை ஆற்றில் திருவிழா சொன்னேன் இல்லைங்களா? அந்த திருவிழாவில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டு சேல்ஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து மிளகாய் கொல்லி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க இடம்லாம். மிளகாய் கொல்லி. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா உளுந்து செடி போட்டிருக்காங்க. அதான் இப்போ பறிச்சிட்டு இருக்காங்க உள்ள.
வெயிட் வெயிட்.
நல்லா காற்று சூப்பராக அடிக்குதுங்க. தம்பி என்ன பார்த்துட்டு இருக்காங்கன்னா, இந்த பனை மரத்துல வந்து கூடு நிறைய குருவி கூடு கட்டியிருக்கு.
எங்கடா இருக்கு குருவி கூட?
மிளகா கொல்லையில பார்த்தீங்கன்னா நிறையவே மிளகாலாம் காய்ச்சிருக்கு. பார்க்கவே சூப்பராக பச்சை பசேல்னு அழகாக இருக்கு. இப்போ நான் இருக்கிறது பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தி வீடு. இது அவங்களோட தோட்டம்தான். செம்பருத்தி பூ பார்த்தீங்கன்னா ஒரு மரத்துலேயே அவ்வளோ பூ இருக்கு. இப்போ தம்பி கையை வச்சுட்டு இருக்கான் இல்லைங்களா, அது வந்து உளுந்து, அப்புறம் காலிஃப்ளவர் பாப்பா வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. இது அவங்க வீட்டு பின்னாடி இருக்க கொல்லி. ஃபுல்லாகவே அந்த குட்டி குட்டியாக காலிஃப்ளவர்லாம் போட்டு போட்டிருக்காங்க. இப்போ பாப்பா நின்றுட்டு இருக்கிறது நாங்கள் போய் பார்க்குறோம் இல்லைங்களா, இது வந்து எங்கள் சித்தி வீட்டு கொல்லி. இந்த காலிஃப்ளவர் போட்டிருக்காங்க. காலிஃப்ளவருக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரே கொல்லியில் மூணு வகையான இது போட்டிருக்காங்க. பச்சை மிளகாவும் போட்டிருக்காங்க. காலிஃப்ளவர் பக்கத்துலேயே இருக்குது பாருங்க. அது இல்லாமல் உளுந்து போட்டிருக்காங்க. இந்த காலிஃப்ளவர் கொல்லிக்கு அண்ணாண்ட பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக லெமன் கொல்லி இருக்குது. அதுக்கு பக்கத்தில் எந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உளுந்து போட்டிருக்காங்க. எங்கள் ஊர் மண் பார்த்தீங்கன்னா நல்லாவே பயிர் வளம் நல்லா கொடுக்கும். இங்கேருந்து தான் இங்கேருந்தே இந்த நர்சரிலாம் வச்சு வளர்க்குறாங்க. செடிலாம் வளர்த்து அதை சேல்ஸ் பண்ணுறாங்க.
இந்த மண்ணு, தண்ணி எல்லாமே இங்க நல்லாருக்கும். விவசாயம் பயிரிடுறதுலாம் நல்லாவே வரும். சாமந்தி பூலாம் அழகா பூத்திருக்கு பாருங்க. சுத்தியுமே பார்த்தீங்கன்னா, ஃபுல்லாவே விவசாய நிலம் தான். அ சவுக்கையிலருந்து கரும்பு, லெமன், ம் உளுந்து, மிளகா, கத்திரிக்காய் எல்லாமே இங்க பயிரிடுவாங்க. அ கேரட், பீட்ரூட்லாம் கூட போட்டிருக்காங்க. நான் பார்த்துருக்கேன். அது அந்தந்த சீசனுக்கு தகுந்த மாரி போடுவாங்க. இப்ப ஆத்து திருவிழா வச்சிருக்காங்க இல்லைங்களா? அதுல வந்து இந்த சீசன்ல பார்த்தீங்கன்னா, காலிஃப்ளவர், கோஸ் இதெல்லாம் வந்து நல்லா வரும். அதனால இத போட்டு இந்த திருவிழா டைம்ல என்ன பண்ணுவாங்கன்னா, சேல்ஸிங் பண்ணுவாங்க. எங்க கிராமமே அவ்வளோ அழகா இருக்கும். சூப்பரா. இங்க சுத்தி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இதோ பாருங்களேன், இந்த ஒரு செடிக்குள்ள பச்சை மிளகாய் வீடியோ எடுத்திருக்கேன். நாங்க வரப்ப பார்த்தீங்கன்னா, இந்த கொக்குலாம் ஃபுல்லா கொல்லியில அப்படியே அழகா இருந்துச்சு. கிட்ட வரப்ப எல்லாம் பறந்துட்டாங்க. ஃபுல்லாவே பறவைங்கள்லாம் அழகா உக்காந்துக்கிட்டு இருந்துச்சு கொல்லி உள்ள. அத பாருங்களேன், கொக்குலாம் நின்னுட்டுருக்கு. இது வந்து கரும்பு கொல்லி. இப்ப அம்மா என்ன பறிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்கன்னா, இந்த துத்திக்கீரைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அத தான் பறிச்சிட்டு இருக்காங்க. இந்த துத்திக்கீரை வந்து எதுக்காகன்னா, மலச்சிக்கல் இருக்கு இல்லைங்களா? அந்த மாரி ப்ராப்ளம்லாம் சரி பண்ணுன்னுவாங்க.
எல்லாமே அப்படியே இருக்குது.
அத பறிச்சு பால்ல வந்து கலந்து அ அரைச்சு குடுப்பாங்க.
இதுதான் ரெண்டு விதம் இருக்குது.
அப்படி இல்லன்னா பருப்பு வச்சும் கடைவாங்க. நல்லாருக்கும்.
இது ஒரு சுத்தியலா, அது மஞ்சளா அப்படியே அது வேற.
இது வேறயா?
ஆமா.
போடலாமா இதா?
எதுக்கு?
இது மலச்சிக்கலுக்கு சாப்பிட்லாமா?
நல்லா இருக்கும். எல்லா கீரையுமே கலந்து போட்டு நல்லா இருக்கும். இது எங்க வீட்டுக்காரர் வந்து இது வந்து.
நன்றி.